Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
கடகராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதத்தில் உங்களுக்கு அற்புதமான பலாபலன்கள் ஏற்படவிருக்கின்றது. முதல்ல பலன் தரக்கூடிய நிலையில் எந்த கிரகம் ரொம்ப விசேஷமாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் பாவம், அந்த இடத்துல குரு, குருவோடு சூரியன்னு சொல்லக்கூடிய ரெண்டு கிரகங்கள் சேர்ந்து இருக்கின்றது. பனிரெண்டாம் பாவம் சொல்லக்கூடியது விரய பாவம், நஷ்டம் ஏற்படணும். அந்த இடத்துல ராசிக்கு நன்மையை செய்ய வேண்டிய ரெண்டு கிரகங்கள் இருக்காங்க. அதனால நஷ்டம் பிரச்சனைகள் தான் ஏற்படணும் அப்படின்ற கண்ணோட்டத்தில் பார்க்கலாம். மற்றொரு கண்ணோட்டம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அஷ்டமத்தில் ராகுடைய சஞ்சாரம் இருந்து கொண்டிருக்கின்றது. அஷ்டம சனி முடிந்து சனி ஒன்பதாம் இடத்துல ஜலராசியில இருக்கார். பனிரெண்டுல குரு சூரியன் இருக்கின்றது. அப்போ இந்த பனிரெண்டுல குரு சூரியன் இருக்கிறது கடகராசியில எந்த பிரிவினருக்கு, எந்த வயதுல இருக்கக்கூடிய யாருக்கு நன்மைன்னு பார்க்கும்போது எவர் ஒருவர் கடகராசியில பிறந்து வெளிநாடு சம்பந்தமான தேடுதல்ல இருக்கிறாரோ, வெளிநாட்டுல போய் படிக்கணும், வெளிநாட்டுல போய் வேலை வாங்கணும், அங்க செட்டில் ஆகணும், அங்கேயே சொத்தெல்லாம் வாங்கணும், அந்த நாட்டு குடியுரிமையை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீர்களோ உங்களுக்கெல்லாம் பலாபலன்கள் ஏற்படும். அஷ்டமத்துல ராகு, அப்ப இருக்கக்கூடிய இடத்துல இருந்து வெளியிடம் போகணும். சொந்த இடத்துல ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன்ல உங்களால் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஒன்பதாம் இடத்துல சனி, ஒன்பதாம் இடத்துல தொலைதூர பிரயாணத்தை ஏற்படுத்தக்கூடியது, அது ஜலராசியாக இருக்கின்றது. அதனால நீங்க வந்து டிராவல் பண்ணணும். அந்த ஒன்பதாம் அதிபதி பனிரெண்டுல சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். டிராவல் பண்ணி போயிட்டு திரும்ப உடனே வந்துடுறது அப்படின்னு சொல்றது, ஒன்பதாம் அதிபதியும் பன்னிரெண்டாம் அதிபதியும் மாத கோளா இருக்காங்கன்னு சொன்னா ஒரு இடத்துக்கு போயிட்டு திரும்ப வந்துடுவீங்க. ரெண்டுமே ஆண்டு கோள்களாக இருக்கிறது. அதனால வெளிநாட்டிலே போய் அங்க தங்குறது. அதன் பிறகு மாத கோளா இருக்கக்கூடிய சூரியன் பனிரெண்டுல இருக்கார். இந்த ஜூலை மாதம் முழுக்க கிடையாது, ஜூலை மாதத்தினுடைய முதல் பகுதியில் அவர் வந்து பன்னிரெண்டுல இருக்கார். இரண்டாம் பகுதியில் ராசிக்குள்ள வந்துடுவார். ஆனி மாதத்துல கொஞ்சம், ஆடி மாதத்துல கொஞ்சம் தான் இந்த ஜூலைல இருக்க போகின்றது. அப்போ அந்த சூரியனும் அங்க இருக்கிறதுனால இதற்கு அரசாங்க ரீதியான உதவி சலுகைகளும் கிடைத்திடும். அப்பா, உங்களுடைய பெற்றோர், தந்தையார் குறிப்பா இவங்க அதுக்கு அனுமதி கொடுத்துருவாங்க. இப்போ வேலை நிமித்தமா நீங்க போகணும்னு சொன்னா உங்க ஆஃபீஸ்ல உங்களை வந்து போகிறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்வாங்க. மற்றபடி நீங்க தனித்து போகணும் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு அதற்கு வந்து அங்கிருந்து ஒரு அழைப்பு வரணும், யாரோ ஒருத்தர் வந்து வீசா கொடுக்கணும். அந்த விஷயங்கள் இப்போ நடந்தேறும். இப்படியாக பனிரெண்டாம் பாவம் வலுத்திருக்கின்றது. இதை சாதகமாக பார்க்கும்போது வெளிநாடு யோகங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கின்றது. அடுத்ததா யாரெல்லாம் கடன் வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இப்போ கடன் கிடைக்கும்.
ஏன்னா கடக ராசிக்கு ஆறாம் அதிபதியாக குரு இருக்கார். அவர் வந்து பனிரெண்டாம் இடத்துல இப்ப சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். அப்ப கடன் வாங்கி கடமைகளை செய்யக்கூடியது. என்ன கடமைகளை செய்வீங்க? அந்த பன்னிரெண்டுல இந்த குருவோடு சூரியன் சேர்ந்திருக்காரா? சுக்கிரன் வந்து மாதத்துல கடைசியில ஒரு அஞ்சு நாள் வந்து சேர்ந்து அந்த இடத்துல சஞ்சரிப்பார். அதனால திருமணம் சம்பந்தமான விஷயங்கள், பெற்றோருக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள், இதற்காக கடன் வாங்கி கூட நீங்க செய்வீங்க. அந்த அம்சம் இந்த மாதத்துல இருக்கிறது. திருமணம் அதற்காக கடன் வாங்குறது பெரும்பாலானவர்கள் செய்யறது. பெற்றோருடைய ஆரோக்கியம் கருதி உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னா அவங்களுக்கு வைத்தியம் பார்க்கணுன்ற ஆசை, பாசம், அன்புலாம் இருக்கு. ஆனா கையில பொருள் இல்லை. அப்படிப்பட்டவர்களுக்கு கையில பொருள் வந்து சேரும். அதுபோல பெற்றோருக்கு வந்து நான் காசிக்கு போயிட்டு வரணும், போனதே இல்லை அப்படின்ற ஒரு ஆசை இருக்குன்னு சொன்னா அதை நிறைவேற்ற முடியும். பெற்றோர்ல ஒரு சில பேருக்கு தந்தை இல்லாம தாய் மட்டும் இருப்பாங்க. அப்பாவுக்கு போய் இந்த இடத்துலலாம் சிரார்த்தம் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குன்னு சொன்னா அதெல்லாம் செய்து விட்டு வர முடியும். இப்படியான விஷயங்கள்லாம் செய்யறதுக்கு உங்களுக்கு வந்து விடுப்பு கிடைக்கும், அதற்கான பொருள் கிடைக்கும், கடனா தேவைன்னாலும் கூட கிடைக்கும். ஏன்னா இந்த கடக ராசியில சூரியன் வந்து சஞ்சரிக்கும் போது பித்திருக்காரகன் ராசியில் இருக்காருன்னு அர்த்தம். கடக ராசி என்பது மாத்திருக்காரகன் சொல்லக்கூடிய சந்திரனுடையது. அப்ப தாய் தந்தையுடைய விருப்பங்களை பூர்த்தி செய்யறது, அவர்கள் இருக்கும்போதே செய்வது பாக்கியவான்களுடைய ஒரு பேர். அவர்கள் சென்ற பிறகும் கூட செய்வது மிகச்சிறந்த பலனை அடைவதற்கான இந்த வாழ்க்கைக்கும் அவ்வுலக வாழ்க்கைக்கும் நன்மை தரக்கூடியதாக இருக்கும். அடுத்த பிறவிக்கும் கூட நன்மை தரக்கூடியதாக இருக்கும். இதெல்லாம் உங்களால செய்ய முடியும். அதனால்தான் இந்த கடக ராசியில சூரியன் சஞ்சரிக்கின்ற ஆடி மாதம், இது வந்து ஆனி மாதத்தினுடைய பாதி, ஆடி மாதத்தினுடைய பாதி இல்லையா? ஆடி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை வந்து மிக விசேஷமாக ஆடி அமாவாசைன்னு சொல்லி வழிபடக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கின்றது. அதனால இந்த பலன்லாம் இந்த மாதத்துல இருக்கு. சுக்கிரன் பதினோராம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால தேவையான பொருள் கை வந்து சேரும். நீங்க படிக்கிறீங்களா, விரும்பி லயித்து பிடிச்சு படிக்க முடியும். பிடிக்காம ஒரு வேலையை இந்த மாசம் நீங்க செய்ய மாட்டீங்க. வேலையில உங்களுடைய முழுமையான திறமையை உங்களால வெளிப்படுத்த முடியும். ஏன்னா கடக ராசின்னு சொன்னாலே அந்த ராசியை ஆளக்கூடியவர் சந்திரன். அவர் வந்து மனோகாரகனா இருக்கார். அப்போ உங்களுக்கு வந்து பிடிக்காம ஒன்று செய்தீங்கன்னு சொன்னா அது உங்களால செய்யவே முடியாது. உன்னை பிடிச்சு ரசிச்சு தான் உங்களால ஈடுபட்டு செய்ய முடியும். அந்த மனசு வந்து அதுல வந்து லயிக்கணும். பொருள் வருகிறது, பெயர் வருகிறது, அல்லது கடன் இருக்கிறது, கடமை இருக்கிறது, இதற்காக மட்டும் உங்களால படிக்கவோ அல்லது வந்து வேலை பார்க்கவோ முடியாது. அந்த வேலை பார்க்கறது பிடிக்கலன்னு சொன்னா நீங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஆனா இந்த மாதத்துல சுக்கிரன் பதினொன்றுல இருக்கிறதுனால அந்த வேலையை வந்து பிடித்து ரசித்து உங்களால செய்ய முடியும்.
அடுத்த ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் மற்றும் கேதுடைய சேர்க்கை இருக்கின்றது. இதுல செவ்வாய் வந்து இந்த ஜூலை மாதத்தினுடைய கடைசியில இருபத்தி எட்டாம் தேதி அந்த இடத்துல இருந்து மாறி கன்னி ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு போவார். அப்ப இந்த மாதத்தினுடைய அதிகமான காலம் இருபத்தி எட்டு நாட்கள் வந்து இரண்டாம் இடத்துல தான் சஞ்சரிக்க போறார். அதனால இரண்டுல இருக்கிறதாகவே நம்ம பலனை எடுத்துக்கணும். இரண்டுல செவ்வாய் கேது சேர்ந்திருக்கார், அது குடும்பஸ்தானமாக இருக்கிறது. இந்த செவ்வாய் பூர்வ புண்ணிய ஜீவனஸ்தானத்திற்கு அதிபதி. அதனால நீங்க வந்து குடும்ப பொறுப்புகள் அனைத்தையும் மிக சரியாக நிறைவேற்றுவீங்க. செவ்வாயோடு கேது சேர்ந்து இருக்கிறதுனால குடும்பத்துல எவர் ஒருவருக்கு ஏதோ மன வருத்தம், கஷ்டம் இருக்கிறதோ, உடல் உபாதை இருக்கிறதோ, அதெல்லாம் உங்களால தீரும். உங்க வீட்டுல யாரோ ஒருத்தர் வந்து வருத்தத்துல இருக்காங்க, எதிர்பார்த்த ஒன்று நடக்கலை, திருமணத்திற்கு வரன் கிடைக்காம தடையாயிட்டே இருக்கு, அல்லது தொடர்ந்து முயற்சி பண்றாங்க, மீண்டும் மீண்டும் நல்ல வேலை கிடைக்கல அப்படின்னு சொன்னா நீங்க போய் பேசுனீங்கன்னு சொன்னா அவங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். உங்களால் அவர்களுக்கு நன்மை நடக்கணுன்றது இந்த மாதத்தினுடைய அமைப்பு, அது வந்து நடந்தேறும். அப்போ ரெண்டுல செவ்வாய் கேது சேர்ந்து இருக்கிறதுனால உங்களால பிறருக்கு நன்மை, குடும்பத்திற்கு நன்மை. உங்களுடைய நேரத்தை செலவு பண்ணுவீங்க, உங்களுடைய பொருளை வந்து கொடுத்து பிறருக்கு உதவுவீர்கள். பிறரால் ஒன்றை வந்து செய்து கொள்ள முடியலன்னு சொன்னால் உங்களுடைய சேவிங்ஸ்லேருந்து கொஞ்சம் பணம் எடுத்து கொடுத்து இதை வந்து செய்துக்கோ அப்படின்னு சொல்லுவீங்க. இப்போ ஒரு தங்கை இருக்கிறாள் அப்படின்னு சொன்னால், தம்பி இருக்கான்னு சொன்னால் அவனுக்கு வந்து படிக்கிறதுக்கு ஒரு லேப்டாப் இருந்தால் இன்னும் நல்லா படிக்கலான்னு சொன்னால் நீங்கள் இப்போ வாங்கி கொடுப்பீங்க. வாகனம் இருந்தால் அவனுக்கு வசதியாக இருக்கும் போய் படிச்சுட்டு வர்றதுக்குன்னு சொன்னால் இப்போ நீங்கள் வாங்கி கொடுப்பீங்க. இப்படியான விஷயங்கள்லாம் உங்களால் செய்ய முடியும். அப்போ இந்த மாதத்தில் பெற்றோருக்கானதை செய்கிறீங்க, குடும்ப நபர்களுக்கானதை செய்கிறீங்க, உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு செய்கிறீங்க. அப்போ உங்களுக்கான தேவைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் வந்து குறைவாக இருக்கிறது, பொதுநலம் அதிகமாக இருக்கிறது, குடும்ப நலம் அதிகமாக இருக்கிறது. அப்போ வெளிநாடு நீங்கள் போகணும்னு சொன்னாலும் கூட உங்களுடைய குடும்ப நிலையை உயர்த்துவதற்காக, குடும்ப கடன் கஷ்டங்களை தீர்ப்பதற்காக, நல்ல முன்னுக்கு வரணும் அப்படின்றதுக்காக அப்போ நீங்கள் தியாகம் செய்கிறீங்க, உங்களுடைய குடும்பத்திற்காக நீங்கள் வந்து செயல்படுறீங்க, உழைக்கிறீங்க. அதற்கான மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. இந்த மாதத்தில் உங்களுக்கான வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இரண்டாம் இடத்துல செவ்வாய் கேது சேர்ந்திருக்கிறார்கள் அல்லவா, அம்பாள் வழிபாடு. அம்பாள் வழிபாடுன்னு சொன்னால் நீங்கள் வந்துட்டு தனித்து இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு போயும் அம்மனை வந்து தரிசனம் பண்ணிட்டு வரலாம். சிவன் கோயிலுக்கு போறீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல இருக்கக்கூடிய அம்பிகை, பெருமாள் கோயிலுக்கு போறீங்கன்னா அங்கே தாயார் சன்னதி, இந்த இடத்துலலாம் வந்து வழிபாடு செய்யலாம். பௌர்ணமி நாள் இதற்கு விசேஷமானதாக இருக்கும். பஞ்சமி திதி வரக்கூடிய நாள் வந்து இதற்கு விசேஷமானதாக இருக்கும். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள் விசேஷமானதாக இருக்கும். இதில் எந்த நாள்லாம் முடியுதோ அந்த நாளில் வந்து நீங்கள் அம்பாளை சென்று வழிபடும் போது இந்த மாதம் அனுகூலமாக இருக்கும்.